ஆத்மணக்கம். இனி வரும் காலங்களிலே சித்த மருத்துவ குறிப்புகள் பற்றி தொடர்ந்து பதிவிடலாம் என்று நினைக்கிறேன். இந்த சித்த மருத்துவர்கள் ஆலோசனை இல்லாமல் சாப்பிடுவதாலோ அல்லது ஏதோ ஒரு இலை தழை மாத்திரைகள் தைலங்கள் போடுவதாலோ ஏதேனும் பாதிப்புகள் வந்துவிடுமோ என்ற பயங்கள் நிறைய மக்களுக்கு இருக்கும் என்பதற்காக அதற்கு முன்னாடி நம்முடைய சிவ சொந்தங்களுக்கும் நம்முடைய சேனலை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் அனுபவ முறை சித்த முறைகளும் எளிய வகையான தைலங்களையும் கால்வலி தைலவலி இது மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மருத்துவ ஆலோசனைக்கு கொடுத்து, அதாவது ஒரு நாள் உழைப்பு 500 ரூபாய் என்றால் ஒரு மூட்டு வலி மருத்துவரையோ அல்லது கால் சம்பந்தப்பட்ட வலிகளை பார்ப்பவர்களுக்கோ 1000 ரூபாய் 2000 ரூபாய் காசு கொடுத்து மாத்திரைகள் பல மாதத்துக்கு வாங்கி சாப்பிட்டு கட்டு போட்டு காலத்துக்கும் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பொக்கிஷமாக தொடர்ந்து இதற்கு மேல் மருத்துவ குறிப்புகளையும் நம்முடைய பதிவுகளிலே போடலாம் என்று அதை நம்முடைய சீடர்களும் நம்முடைய பக்த கோடிகளும் தெரிந்து அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவியாகவும் எளிய முறை வீட்டு குறிப்புகளையும் வீட்டு வழியிலிருந்து அருகாமையில் உள்ள நாட்டு மருந்துகளிலிருந்து சரக்குகளை வாங்கி அதை பதப்படுத்தி அல்லது தயார் நிலையில் உள்ள மருந்துகளை உட்கொள்வது எப்படி என்பதை இனி வரக்கூடிய காலங்களே பார்க்கலாம். முதல்ல சித்த மருத்துவம் என்றால் சித்த பெருமாக்கள் இந்த உலகில் உள்ள அனைத்து வகையான இயற்கை தாவரங்களை ஆராய்ந்து இந்த தாவரங்களுடைய நிலைகளை அறிந்து அதை சரியான பதன முறை எனக்கூடிய பதப்படுத்தும் முறையிலே நீரில் காய வைத்து அதை அரைத்து அதுக்கான செயற்கை பொருள் எங்கக்கூடிய தேன், நெய், பால், வெண்ணெய் மற்றும் நீர், வெந்நீர், மோர் போன்ற பொருட்களுடன் மற்றும் சாறுகள் என்கக்கூடிய எலுமிச்சை சாறு, பழச்சாறுகள் போன்ற பொருட்களுடனும் அதே போல் பற்பம் என்கக்கூடிய பக்குவப்படுத்தப்பட்ட புடங்கள் மூலியமாகவும் அதே போல் ஆயுர்வேதிக் என்கக்கூடிய சில கனிம பொருட்களையும் எண்ணெய் வித்துக்களையும் அதே போல் இலைச்சாறுகளையும் பழச்சாறுகளையும் பக்குவமாக காய்ச்சி ஆயுர்வேதிக் என்ற முறைகளிலும் அதே போல் சுண்ணம் என்கக்கூடிய முறைகளிலும் பாசனங்கள் எங்கக்கூடிய பாசனங்களை அரிய வகையான விஷத்தை உடைய பாசனத்தையும் முறையாக பக்குவப்படுத்தி அதன் மூலியமாக ஒவ்வொரு மனிதனுடைய வியாதிகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய முறைகளிலே வடிவமைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த காலத்தில் எளிமையாக கிடைக்கின்ற ஒரு குப்புமணி இலை கூட பக்குவமாக அரைத்து அதை பதனப்படுத்தி டப்பாவில் அடைத்து வைத்து அதை 100 200க்கு வாங்கக்கூடிய கட்டாயத்தில் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கோம். கிராமப்புறங்களில் எளிமையாக கிடைக்கக்கூடிய அந்த மூலிகைகளை, இயற்கை தாவரங்களை பக்குவப்படுத்தி உட்கொண்டு பூசி தடவி இது மாதிரியான வலிகளை சரி செய்வதற்கான முறைகளையும், நம்முடைய நரம்புகளை அழுத்தத்தின் மூலியமாகவும் தானியங்களை ஒட்டுவதன் மூலியமாகவும், அதாவது சைனாவில் சொல்லப்படுகிற சுஜோக் அக்குப்ரெஷர் என்கக்கூடிய புள்ளி வர்மம் மற்றும் தாவர விதைகளை ஒட்டி விதை சிகிச்சை போன்ற முறைகளை அடியேன் அறிந்தவை பலருக்கு அறிமுகப்படுத்த இந்த அறிமுக பாடத்தை பதிவு செய்துள்ளேன். இந்த தாவரங்களை, இந்த சித்த மருந்துகளை சாப்பிடுவதால் அது வந்துவிடுமோ இது வந்துவிடுமோ, அனுபவம் இல்லாமல் சாப்பிடுவோம் என்று பயப்பட வேண்ட கூடாது என்பதற்காக, அதாவது மருத்துவம் மூலியமாக ஆலோசனை பெற்று சாப்பிட வேண்டிய விஷயங்களை பரிந்துரை செய்ய போவதில்லை. ஆனால் இயற்கை முறையிலே, அதாவது கிடைக்கக்கூடிய தானியங்களையும் இயற்கை முறையிலே கிடைக்கக்கூடிய இலை வகைகளையும் அளவுடன் உண்பதாலே வளமுடன் வாழலாம் என்பதை நாம் அறிந்து கொண்டு, உணவுப் பொருட்களாக கிடைக்கக்கூடிய அனைத்து வகையான கீரைகளையும் தாவர வித்துக்களையும் தவறாமல் நம் உள்ளுக்குள்ளும் எண்ணெய்கள் காய்ச்சியும் நம்முடைய வலிகளை தீர்த்து கொள்வதில் நமக்கு வளமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இனி வரக்கூடிய காலத்திலே சித்த மருத்துவம் கூடிய சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மருத்துவங்கள், அது நூல் ஏடுகள் வெளிநாட்டு நபர்களுக்கு சென்று அது மொழிபெயர்க்கப்பட்டு பின்பு நமக்கே அது ஆங்கில மருந்துகளாக பாசங்களை கலந்து பதப்படுத்தி அச்சிட்டு நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த அஞ்சரைப்பட்டி ஒன்று இருந்தால் அனுதினமும் வியாதி நம் இல்லத்தை தேடி வராது. அதாவது மருத்துவனுக்கு கொடுத்துகிற காசு, மருந்து மாத்திரைகளுக்கு கொடுக்கக்கூடிய காசு, மகத்துவமான உணவுப் பொருட்களை கொடுத்தோமானால் நம் வாழ்க்கையில் கஷ்டமும் வியாதி வராது என்பதை சொல்லிக்கொண்டு, இனி வரக்கூடிய காலத்திலே சித்த மருத்துவ ஆயுர்வேதிக்க முறையிலே இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து அறியலாம். சிவாய நமக. நம சிவாய.